ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கால பைரவர் என் மீது உறுதியாக சொல்கிறேன். இத்தனை நாட்களாக உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழக்கூடிய அளவில் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி வந்து தரப்போகிறேன் என் செல்லமே. நான் சொல்வதை முழுமையாக கேட்ட 15 நிமிடத்திலேயே நீ சற்றும் எதிர்பார்க்காத மாறுதல்களும் அதிசயங்களும் நடக்கப் போகிறது. மிக பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீடு தேடி வந்து உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தத்தான் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். உனக்கான மகிழ்ச்சியை நீ பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு தானே காத்திருந்தாய். இதோ உன் வாழ்க்கை மாறுவதற்கான நல்ல நேரமும் தருணமும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் உன்னதமான நிலையை நீ அடையத்தான் போகிறாய். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அவர்கள் சொன்னது உண்மையா பொய்யா என்று யோசித்து நடந்து கொள். அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், உன் மீது ஏதோ குற்றமோ குறையோ இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லைதானே? அல்லது அவர்கள் வேண்டுமென்றே உன்னை குறை சொல்கிறார்கள், உன்னை மட்டம் தட்ட வேண்டும் என்று பொய்யாய் குறையாய் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமல், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டு உனதான வாழ்க்கையை பார்த்து கொண்டும் போய்கொண்டும் இரு என் செல்லமே. மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் உன்னிடம் எதுவுமே இல்லை என பல முறை நீ வருத்தப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். இனி அப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்வில் வராது. இல்லை என்று சொல்லி வந்தவர்களுக்கு இல்லை என்று நீ சொல்லாத அளவிற்கு எல்லாவற்றையும் உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். யாராவது உன்னை ஏதாவது ஒன்றை கேட்டு வந்தால் அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி அவர்களை சந்தோஷமாக வாழ்த்தி அனுப்பு. அவர்களுக்கான ஆறுதல் வார்த்தைகளையும் அனுசரையான வார்த்தைகளை சொல்லி நம்பிக்கையை ஏற்படுத்து என் செல்லமே. இன்னொருவருக்காக நீ சாப்பிட முடியாது அல்லவா? அதே போலத்தான் இன்னொருவருக்காக நீ வாழவும் முடியாது. அவரவரின் வாழ்க்கையை அவரவர் எண்ணம் போல வாழ்ந்து காட்டட்டும். உனது வாழ்க்கையை நீ நினைத்தால் போல வாழ முயற்சி செய். உன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு உனக்கு நிறைய தேவைப்படுகின்றது என்று நான் அறிவேன். அது மனிதர்களாகவும் உறவாகவும் பொருளாகவும் நிறைய இருக்கிறது. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீ பெறக்கூடிய வகையில்தான் இப்பொழுது மிக பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி கொண்டு வந்து தரப்போகிறேன் என் செல்லமே. நான் உனக்கு செய்ய போகின்ற விஷயங்களை பார்த்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பார்த்து நீ மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். ஆயிரம் கஷ்டங்களுக்கு மத்தியில் உனது முயற்சியின் மூலமாகவே நீ ஜொலி ஜொலிப்பாக வாழப் போகிறாய். உனது முயற்சிகளுக்கெல்லாம் அதற்கு பிரதிபலிப்பான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. கோடி கற்கள் குவிந்து கிடந்தாலும் கூட அதற்கு மத்தியில் வைரக்கல் இருந்தால் எப்படி தனியாக தெரியுமோ அதுபோலதான் இப்பொழுது எல்லார் கண்ணிலும் சந்தோஷமாக சிறப்பாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் பின்னால் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் உனக்கு துணையாய் உன் அருகே இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நீ தவறாக நினைக்காதே. அதில் எத்தனையோ பேர் உன் முதுகில் குத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றாக வாழ்வதை பொறுக்க முடியாமல் எப்பொழுது நீ விழுந்து போவாய் என்று காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என் செல்லமே. துரோகம் செய்யும் மனிதர்களிடம் கோபம் இருக்காது. அவர்கள் சிரித்து சந்தோஷமாக உன்னிடம் நகைச்சுவையாக சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் விதமாக உன்னிடம் பேசி சிரித்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். உன்னிடம் கோபப்பட்டு பேசுபவர்களும் நிச்சயமாக துரோகம் இருக்காது. அவர்களை நீ நம்பி பேசலாம் என் செல்லமே. நான் சொல்வதை நன்றாக யோசித்து பார்த்தாலே உனக்கு பல உண்மைகள் புரிய வரும். துரோகம் செய்பவர்கள் கோபப்பட மாட்டார்கள். கோபப்படுபவர்கள் துரோகம் செய்ய யோசிக்கவே மாட்டார்கள். நல்ல மனமும் குணமும் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களின் மூலமாகத்தான் உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிய வைத்து உன்னை பக்குவப்படுத்த போகிறேன். பக்குவங்களை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நான் சொல்வதையெல்லாம் உன் மனதார ஏற்றுக்கொண்டாலே வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும். நீயும் அற்புதமான நல்ல பிள்ளையாக மாறிவிடுவாய் என் செல்லமே. மனிதர்கள் நினைக்கும் வழியிலெல்லாம் காலம் பயணிக்காது. மனிதர்கள் ஆசைப்படுவதையெல்லாம் இறைவன் கொடுப்பதும் கிடையாது. காலம் காட்டக்கூடிய வகையில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை பெற்றுதானே வாழ ஆரம்பிக்க வேண்டும். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் ஆசீர்வதித்து செய்யக்கூடிய விஷயங்களும் நிச்சயம் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நான் செய்யாதே என்று சொல்லியும் கூட நீ திருத்திக் கொள்ள முடியாமல் சில தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். அதில் முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது இன்னமும் நீ நம்பிக்கையாக அன்பு காட்டிக்கொண்டுதான் இருக்கிறாய். அவர்கள் கெட்டவர்கள், அவர்கள் குணம் சரியில்லை என்று உனக்கு பலமுறை நான் உணர்த்தியும் கூட இன்னும் நீ அவர்களை முழுமையாக நம்புவதை விடவில்லை, அவர்களை விட்டு விலகவும் யோசிக்கவில்லை. ஏனெனில் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று நான் அறிவேன் என் செல்லமே. ஏனெனில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். இப்பொழுது நீ கெட்டவர்களிடமும் தீயவர்களிடமும் நட்பு பாராட்டும் பொழுது என்ன நடக்கும் என்று தெரியுமா? நீ நன்மை செய்யும் பொழுதெல்லாம் கவனிக்காத இந்த உலகம் இப்பொழுது நீ சிறு தவறை செய்தால் உன்னை விமர்சிப்பதற்காக ஓடி வந்து விடுவார்கள். அதனால்தான் உன் வாழ்க்கையிலும் நீ கவனமாக இரு. நட்பு கொள்ளும் மனிதர்களிடமும் தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொள். எதையும் சிந்தித்து நிதானமாக செயலாற்று என்று சொல்கிறேன். எதிர்பார்க்கும் இடத்திலெல்லாம் ஏமாற்றம்தான் மிஞ்சும் என்பதை மறவாதே. அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ பேசிக் கொண்டிருந்தால் பல வருடங்கள் கூட உன்னுடைய நட்பும் உறவும் தொடரும். ஆனால் எதையாவது எதிர்பார்த்து பேச பழக ஆரம்பித்து விட்டால் விரைவிலேயே அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. உனக்கு மிக நெருக்கமானவர்கள் எங்கே அடித்தால் உனக்கு வலிக்கும் என்பதை புரிந்து வைத்துள்ளார் என்பதை மறவாதே. உன் பலமும் பலவீனமும் யாரும் அறியாத விதத்தில் பார்த்துக்கொள். எல்லா விஷயங்களையும் எல்லா மனிதர்களையும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள பழகிக்கொள் என் செல்லமே. நீ உறவென நினைத்த மனிதர்களும் உன்னை விட்டு ஒரு நாள் விலகித்தான் போவார்கள். அவர்களுக்கான ஒரு நல்ல நிலைமை வந்தவுடன் சற்றும் யோசிக்காமல் உன்னை விட்டு விலகி போய் விடுவார்கள் என் செல்லமே. எல்லோரையும் நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் என்று நினைக்க வேண்டாம். அதற்காக எல்லோரையும் சந்தேகப்படு என்றும் நான் சொல்ல மாட்டேன். அவ்வப்பொழுது உன் வாழ்க்கைகளையும் கவனித்துக் கொண்டு உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றையும் சேர்த்து வைக்க பழகிக்கொள். உன் நிலைமை மாறும் பொழுது நிச்சயம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை தேடி தேடி வருவார்கள். ஆனால் அவர்கள் நிலை உயர்ந்து விட்டது என்றால் உன்னை பார்த்து கண்டும் காணாமல் போய்விடுவார்கள் என் செல்லமே. கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.